ஆபரேஷன் சிந்தூரை வந்து நாடு முழுவதும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மக்களும் வந்து மிகப்பெரிய ஏகோபித்து ஒரு இந்தியாவின் வெற்றியாக கொண்டாட போதும் அதை விமர்சித்து எழுதக்கூடிய அங்கு சிறு சிறு புள்ளிகள் இருக்கத்தான் செய்கிறது. இவர்கள் நாட்டுக்கு எதிராக வந்து ஏதோ நல்லது செய்ய போகிற மாதிரி இவர்கள் வந்து நாட்டுக்கு கேவலப்படுத்தக்கூடிய விஷயங்கள் சில விஷயங்கள், அதுவும் குறிப்பாக இவர்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளம். இந்த சமூக வலைதளத்தில் அப்படி ஒருத்தர் வந்து பண்ணியிருக்கார். வந்து அவர் பேர் வந்து அலிகான். இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸோட ஹெச்ஓடி, ஒரு யூனிவர்சிட்டி அசோகா யூனிவர்சிட்டியில் பொலிட்டிக்கல் சயின்ஸோட ஹெச்ஓடியாக இருக்கார். இவர் வந்து சமூக வலைதளத்தில் பொறுத்த வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூரையும், அதாவது உத்தரப்பிரதேசத்தில் இடித்து விடு கட்டடத்தை கொலை குற்றம் செய்த கட்டடத்தை இடிப்பு புல்டோசர் மீது கம்பேரிசன் பண்ணி அதை பற்றி ஒரு கேவலமான நரேட்டிவ் செட் பண்ணி ஒரு இது எழுதியிருக்கார். இது தொடர்பாக வந்து இவர் மீது வந்து தேசத்திற்கு எதிராக வந்து ஒரு கருத்துக்கள் கூறுகிறார்னு சொல்லிட்டு இவர் வந்து ஹரியானா போலீஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை தொடர்ந்து இவர் வந்து உச்சநீதிமன்றம் நாடுகிறார். உச்சநீதிமன்றம் இவருக்கு வந்து ஜாமீன் வழங்குறாங்க. அதே உச்சநீதிமன்றம் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முதல் முதல் செய்தி சொன்னீங்க, எஸ்ஐடி அதாவது வங்க கலவரத்தில், வங்கத்தில் மிகப்பெரிய கலவரத்தில் இருக்குது. அந்த கலவரத்தில் இருக்க மக்களுக்கு நியாயம் கேட்டு போகும்போது அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 7-8 ஸ்டேட்டில் நடந்தால் நாங்கள் எடுப்போம், இது ஒரு மாநிலத்தில் நடந்திருக்கு, ஸோ நீங்கள் அங்கே இருக்க உயர்நீதிமன்றத்தை நாடுங்கன்னு சொல்லி மாற்றி அனுப்பிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய மீம்ஸாகவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு மீம்ஸ் ஓடிட்டு இருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்ன அதே விஷயம்தான். மேற்கு வங்கத்துல இந்துக்கள் உயிர்கள் போய் கொண்டிருக்கின்றன, கற்பழிப்புகள் நடந்திருக்கின்றன, வீடுகள் இடிக்கப்பட்டு அவர்களுக்கு வாழ்வாதாரமே இல்லாம இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறாங்க. அந்த நிலையில வந்து ஒரு எஸ்ஐடி ஒரு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து உச்சநீதிமன்றத்தை நாடும் பொழுது எங்க கிட்ட வந்து ஏன் கேட்குறீங்க? உங்களுக்கு ஹைகோர்ட் இருக்கு, நீங்க அங்க போய் ஆர்டர் வாங்கிட்டு வாங்க, அங்க உங்களுக்கு அது ரிலீஃப் கிடைக்கல அப்படின்னா இங்க வாங்க அப்படின்னு சொன்னா எந்த விதத்துல நியாயம்? சரி, இன்னைக்கு அதே விஷயம் தானே. இப்ப ஒரு தராசுல நீங்க நேர்மையாக அது தராசுல ஒரே மாதிரி தானே இருக்கணும். இது மட்டும் எப்படி ஹைகோர்ட்ல இருந்து வராம நேரா உச்சநீதிமன்றத்துக்கு வந்து எப்படி நீங்க பெயில் தரீங்க? இப்ப இதை மட்டும் எப்படி நீங்க டைரக்டா உச்சநீதிமன்றத்துல அக்செப்ட் பண்றீங்க? இதுவும் நீ ஹைகோர்ட்ல போய் கேட்டுக்கோன்னு சொல்ல வேண்டியதானே. இன்னும் சொல்ல போனா நாட்டிற்கு எதிராக, அதுவும் ஒரு நாடு வந்து ஒரு வார் லைக் சுச்சுவேஷன்ல இருக்கு, ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லிட்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இராணுவ வீரர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர்களுடைய உயிரை பணயம் வைத்து கொண்டு அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கும் போது நீங்க அதை பத்தி ஒரு தவறான விஷயத்தை பரப்பக்கூடிய ஒரு பேராசிரியர், தேசத்துக்கு எதிராக செய்ய ஒரு தேச துரோகி. அப்ப தேச துரோகிக்கு நீங்க உடனடியாக அந்த பெட்டிஷனை அட்மிட் பண்ணி நீங்க பெயில் கொடுக்குறீங்க உச்சநீதிமன்றத்துல. அதுக்கு வந்து நீங்க ஹைகோர்ட்டுக்கு போன்னு நீங்க சொல்லலை. ஆனா அதே நேரத்துல இந்த இந்துக்கள் கதறி வாழ வழி இல்லாமல் வந்து உங்ககிட்ட நிற்கும் பொழுது நீ ஹைகோர்ட்டுக்கு போ அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா இது எந்த விதமான நியாயம் அப்படின்னு புரியல. அப்ப இந்துக்களினுடைய நிலை என்பது இன்னைக்கு இந்த நாட்டுல எப்படித்தானா? இப்ப பெரும்பான்மையான இந்துக்களுக்கு அப்படின்னு சொல்லி போய் அழுவதற்கும் அவர்களுக்கான நீதி கிடைக்கிறதுக்குமான இடமே இங்க கிடையாதா அப்படிங்கக்கூடிய கேள்வி நமக்கு இந்த இடத்துல வருது இல்லை. அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து இன்னைக்கு துலுக்கன் தேச துரோகியாக இருந்தாலும் அவன் தேச துரோக கருத்துக்களை இன்னைக்கு சொன்னாலும் கூட அவனுக்கு வரக்கூடிய பெயில் பெட்டிஷன் இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு. ஆனா அதே நேரத்துல இந்துக்கள் தங்களுடைய உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை இல்லை, பல பேர் உயிரையும் இழந்து வீடுகளையும் இழந்து நிற்கிறது வந்து இன்னைக்கு ஒரு முக்கியத்துவமான விஷயமாக இல்லையா அப்படிங்கக்கூடிய கேள்வி நமக்கு வருது. இது மிகவும் ஒரு வேதனைக்குரிய விஷயமாக நான் இங்க பாக்குறேன். இங்க நடக்கக்கூடிய இந்துக்கள் இன அழிப்பு படுகொலைகளை பற்றி வெளிநாடுகள் வந்து ஹிந்து ஃபோபியா அப்படின்னு ஏன் எடுக்கல அப்படின்னு நம்ம குரல் எழுப்பி நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இந்த சொந்த நாட்டிலேயே கூட இந்துக்களுடைய குரல்கள் ஒழிப்பதற்கோ அவர்களுக்கான ஒரு நிவாரணம் கிடைப்பதற்கோ இங்க எதுவுமே வழி இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. இது ஒரு இடத்துல, இது ஒரு வழக்கு மட்டும் கிடையாது. இன்னும் நம்ம இது போல பல விஷயங்கள் நம்ம இங்க நடந்திருக்கு. நம்ம நுபுர் சர்மா இருக்கிற விஷயத்தை தான் அவங்க சொன்னாங்க. ஆனா அவங்க சொன்னதுக்காக இன்னைக்கு வந்து இவ்வளோ எப்படியெல்லாமோ கோர்ட்டு கதறி கதறி திட்டிச்சு அவங்கள. இந்த பெரிய இதுக்கு அடுத்தது கலவரம் வரத்துக்கே இவங்க தான் காரணமா போயிட்டாங்க, இவங்க உடனே மன்னிப்பு கேட்கணும், பொது மன்னிப்பு கேட்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவ்வளோ தூரம் பேசிச்சு. ஆனா இந்த வழக்குல இப்போ அவன் பேசுனது உண்மைக்கு புறம்பாக, அதுவும் தேசத்துக்கு எதிராக பேசியிருக்கக்கூடியவைகள் உங்களுக்கு சாதாரண விஷயங்களா போயிடுச்சா? அப்ப இதை பத்தி ஏன் கோர்ட்டு கேட்கல? இன்னைக்கு பல விஷயங்களை நம்ம இன்னைக்கு இது போல உச்ச நீதிமன்றத்தினுடைய முரண்பாடான ஒரு சூழ்நிலையை நம்ம இங்க வந்து தொடர்ந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. உச்ச நீதிமன்றமா இருக்கலாம், ஹைகோர்ட்டா இருக்கலாம். குரேஷி அவங்கள பத்தி பேசும் பொழுது அவர்களுடைய சமுதாயத்தை குறிப்பிட்டு அவர் என்ன பேசணும்னு நினைச்சு வந்தாரோ அந்த பிஜேபி காரர் அவர் தவறாக அதை வந்து இன்டரப்ட் ஆகிற மாதிரியான ஒரு வார்த்தையை பேசிவிட்டார். ஆனால் அதற்காக அவர் மன்னிப்பும் கேட்டார். ஏன்னா அவர் பேசுனது யாரும் சரி என்று நாம் இங்கே எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர் அதற்காக மன்னிப்பும் கேட்டார். இதுக்கு நான் வந்து எத்தனை தடவை வேணா காலைல கூட விழுந்து மன்னிப்பு கேட்கிறேங்கிற லெவலில் அவர் சொல்லிட்டார். ஆனால் அது சொன்னதுக்கு அப்புறமும் ஹைகோர்ட் வேகமாக அவருக்கு எஸ்ஐடி உடனே போடணும் அப்படின்னு சொல்லிடுச்சு. உண்டு அவசர அவசரமாக எஸ்ஐடி போடணும், விசாரிக்கணும் அப்படின்னு. அதுக்கெல்லாம் நீங்கள் உடனடியாக கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ஏன் வெஸ்ட் பெங்காலுக்கு நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படிங்கிற கேள்விதான். இப்போ எஸ்ஐடி போட்டு தான் பல ரிப்போர்ட் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அதெல்லாம் உண்மை, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் வந்த உடனே என்ன கிடைச்சது அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லை. ஏன் முதல்ல மறுத்தது அப்படிங்கும் பொழுது அந்த மறுப்பு என்பது நமக்கு அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயமாக இருக்கு. இது வரைக்கும் வந்து இப்போ சரி, இப்போ கோர்ட்ல, இப்போ ஹைகோர்ட்ல இப்போ எல்லாமே இதெல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இதற்காக என்ன கிடைக்க போகுதாங்க, என்ன ரிலீஃப் கிடைக்க போகுது இந்துக்களுக்கு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் இதுவே வேற மாதிரியாக நடந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் இந்த நாட்டில்? இருக்கக்கூடிய உலக நாடுகள் முதற்கொண்டு இன்னைக்கு வந்து அப்படியே அலறி தவிச்சிருவாங்க இல்லையா, முஸ்லீம் போபியா முஸ்லீம் போபியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஏன் ஹிந்து போபியாவை பத்தி யாரும் பேசுவதில்லை? இது ஒரு கேள்வி என்பது நம்ம எல்லாரும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி இதுல. அடுத்ததாக நான் இன்னொரு விஷயமும் அன்னைக்கு பார்த்தேன். பிஎஃப்ஐ அமைப்பை, அதாவது தடை செய்யப்பட்ட PFI அமைப்பை சார்ந்தவர் ஒருவருக்கு இன்னைக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது அது யார் அந்தாள் அப்படின்னு பார்த்தா பிஜேபி கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிஜேபி நிர்வாகி கொன்ற வழக்கில் கைதானவர். இவருடைய அதாவது ஒரு ஐடியாலஜியை சேர்ந்தவராக இருக்கிறார் என்பதற்காகவே அவருக்கு வந்து பெயில் கொடுக்காம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பெயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப கொல்லப்பட்டிருக்கிறாரு. இப்ப பல வழக்குகள் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். இன்னைக்கு நாட்டில் பல வழக்குகள் நீங்க எடுத்துக்கோங்க. தமிழகத்தில் நடந்ததுல இருந்து எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கோங்க. SSI Wilson கொல்லப்பட்டார். அவர் யாரால் கொல்லப்பட்டார்? ஏற்கனவே இந்து முன்னணி நிர்வாகி பாடி சுரேஷ் அவர்களை கொன்றார்கள். அதை கொன்றவனை தான் கடைசியா அவனுக்கு கைதாகி ஜாமீன்ல வந்தான். SSI Wilson வழக்குல அவன் தான் சிக்கிறான். அப்ப இது ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றேன். ஏன்னா நீ பல எக்ஸாம்பிள் சொல்லிட்டு போகலாம், அந்த நியூஸ் டைமே முடிஞ்சிரும், அவ்வளோ எக்ஸாம்பிள் நம்மளால சொல்ல முடியும். அப்ப இந்த ஐடியாலஜிக்காகத்தான் நீங்க வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அப்ப ஒருத்தர் கொலை ஒன்று இருக்காளே, அந்த கொலை இப்ப அடுத்த இது செய்ய மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு? ஜோசப் அவருடைய கையை வெட்டினவனை அந்த முக்கிய குற்றவாளியை எத்தனை வருடங்களுக்கு பிறகு இவங்க பிடிச்சாங்க. அப்போ அவங்க பிடிக்கிறதுக்குள்ளார அந்த ஜாமீன்ல போய் அவன் எங்கேயோ தலைமறைவானா, அவனை திரும்ப நீங்க பிடிக்கிறதுக்கு எத்தனை வருடங்கள் ஆச்சு? இப்போ இப்போ இந்துக்கள் அப்படி என்று சொல்லி வரும் பொழுது இங்கே அவர்களுக்கு எந்த நீதியும் கிடைப்பதில்லை அப்படிங்கிறத நம்ம வந்து திரும்ப திரும்ப இங்கே பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அது இன்னைக்கு வந்து அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி. அதனால தான் நம்ம பல தடவை நம்ம மீண்டும் மீண்டும் ஸ்ரீ டிவியில் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், எப்படி வந்து சிறுபான்மை மக்களுக்கு சிறுபான்மை கமிஷன் அப்படின்னு இருக்கிறதோ, இந்த பெரும்பான்மை மக்களுக்கான கமிஷன் என்பது ஒன்று நிச்சயம் அமைக்கப்பட வேண்டும். ஹிந்து வாரியம் ஏதோ ஒன்று அவங்களுக்காக அமைக்க, ஏன்னா எங்களுடைய குரல்களை ஒழிப்பதற்கான இடம் எங்கே இருக்கிறது இந்துக்களுக்கு? அது நிச்சயமாக ஒன்று அமைக்கப்பட வேண்டும். இந்த நீதிமன்றங்களும் இந்த மாதிரி தொடர்ந்து இந்த போக்கை கையாண்டு கொண்டிருந்தால் மக்களுக்கு நீதிமன்றங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை என்பது குறைந்து கொண்டே வருகிறது என்பதுதான் இது போன்ற செய்திகள் வாயிலாக நாம் பார்க்கிறோம்.